நீங்காத நினைவாக.
நீங்காத நினைவாக இன்றைய இறை மன்னா. அன்பிற்குரியவர்களே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இறையாசீரும் பணிவுடன் கூடிய அன்பான வணக்கங்களும். மார்க்கு நற்செய்தி எட்டாவது அதிகாரம் இருபத்தி ஏழு முதல் முப்பத்தி ஐந்து வரை உள்ள இறை வார்த்தைகள் இன்றைய நற்செய்தி வாசகமாக நமக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. இன்றைய நாளிலே நாம் பொது காலத்தின் இருபத்தி நான்காவது ஞாயிறினை கொண்டாடுகின்றோம். இன்றைய நற்செய்தி வாசகத்தின் மைய கருத்தாக இயேசுவை பற்றிய நமது புரிதல் என்னவென்பதையும், மேலும் அவரிடமிருந்து இன்னும் நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது, புரிந்து வைத்திருந்தது, மேலுமாக புரிந்து கொள்ள வேண்டியது என இரண்டு பகுதிகளாக சிந்திக்க நம்மை அழைப்பு விடுக்கின்றது. நான் யார் என்று மக்கள் சொல்கிறார்கள் என்று இயேசு சீடர்களிடம் நற்செய்தியின் தொடக்கத்திலேயே கேள்வி கேட்கின்றார். அதற்கு அவர்கள் திருமுழுக்கு யோவான், எலியா மற்றும் இறைவாக்கினர்களுள் ஒருவர் என்று சொல்கின்றார்கள் என்கிறார்கள். ஆனால் இயேசு சீடர்களை பார்த்து, நீங்கள் நான் யார் என்று சொல்லுகிறீர்கள் என்று கேட்கின்றார். அன்பானவர்களே, இயேசு தெரிந்து கொள்ள நினைத்தது சீடர்கள் அவரை பற்றி கொண்டிருக்கிற கருத்து என்னவென்பதையே. அவரை பற்றிய புரிதல் என்ன, எப்படிப்பட்ட மனநிலையை கொண்டவர்களாக இருக்கிறார்கள், இத்தனை நாட்கள் தன்னோடு இருந்து தான் செய்த இறைப்பணியை கண்டார்களே, ஆகவே இதுவரை அவர்களது புரிதல் என்னவென்பதையும் தெரிந்து கொள்ளவும் அதன் மூலமாக அவர்களுக்கு சிலவற்றை கற்றுத்தரவுமே இத்தகைய கேள்வியை மக்கள் என்னவென்று என்னை நினைக்கிறார்கள் என்று ஆரம்பித்து அவரது நோக்கத்திற்குள்ளாக இப்பொழுது நீங்கள் என்னை யார் என்று சொல்கிறீர்கள் என்ற கேள்வியை எழுப்புகிறார். உடனே பேதுருவோ நீர் மெசியா என்று உரைக்கிறார். இங்கு பேதுரு தனது புரிதலை மட்டுமல்லாது மற்ற சீடர்களின் பெயரில் அவர்கள் சார்பாக அனைவரது பதிலாக நீர் மெசியா என்று முன்னிலைப்படுத்துகிறார். அனைவருமே பேதுருவின் வாய்மொழி வழியாக நீர் மெசியா என்று சொல்கிறார்கள். காரணம், அதிக காலமாக தங்களை ஒடுக்குபவர்களின் பிடியிலிருந்து விடுவிக்க ஒரு மீட்பர் வருவார், அவர் யூதர்களின் அரசராக இருப்பார் என்ற புரிதலை, அதாவது கிரேக்க மொழியிலே கிரைஸ்ட் என்பது கிறிஸ்தோஸ், அனாயிண்டட் ஒன் என்று பொருளாகிறது. தாங்கள் அறிந்த தாவீது அரசனை போன்று அருள் பொழிவு செய்யப்பட்ட அரசன் நீரே என்று சொல்கிறார்கள். ஆனால் ஆனால் அவர்களுடைய புரிதல் தாங்கள் பின்பற்றுகின்ற இயேசு அரசர் என்பதால் அந்த அரசவையில் நாம் மிகவும் நன்றாக ராஜ மரியாதையுடன் அரச மாளிகையில் முக்கியமான பொறுப்புகளுடனும் அதிகாரத்தோடனும் வாழலாம் என்ற குறுகிய மனநிலையோடு முற்றிலும் தங்கள் எதிர்பார்ப்பினையே வார்த்தையாக நீர் மெசியா என்று வெளிப்படுத்துகிறார்கள்.
இதுதான் இயேசு கேட்ட கேள்விக்கு பதிலாக அவர்கள் கூறிய வார்த்தைகளின் பின்புலங்கள். அவர்களுடைய புரிதல்களை வெளிப்படுத்திவிட்டார்கள். இந்நிலை இன்னும் மிக தெளிவாக பேதுருவின் செயல்பாட்டிலிருந்து தெரிய வருகிறது. என்னவென்றால், அவர்களின் மனநிலையை புரிந்து கொண்ட இயேசு தான் எவ்வாறு துன்பப்பட்டு இறந்து உயிர்த்தெழ வேண்டும் என்று சொன்னபோது பேதுரு கடிந்து கொள்கிறார். இவ்வாறு கடிந்து கொள்ளுதல் சீடர்களின் மனநிலையை வெளிச்சம் போட்டு காட்டுகிறது. அந்நிலையை தான் இயேசு சாத்தானே என்று அவர்களின் புரிதலையும் எண்ணத்தையும் சாடுகிறார். அன்பிற்குரியவர்களே, இப்பொழுது இதிலிருந்து நற்செய்தி வாசகத்தின் இரண்டாவது பகுதிக்கு நாம் கடந்து செல்ல நமக்கு உதவியாக இருக்கும் வசனம், இயேசு சீடர்களிடம் தம்மை பற்றி எவரிடமும் சொல்ல வேண்டாம் என்று கண்டிப்பாக கூறினார் என்று வாசிக்கிறோம். காரணம், சீடர்கள் புரிந்து கொள்ள வேண்டிய யதார்த்த நிலை இன்னும் அதிகமாகவே இருக்கிறது. அவர்கள் நினைப்பது போல அல்ல என்று விளக்கி எவ்வாறு தான் சிலுவை சாவை ஏற்கப் போவதாக விளக்கம் கூறுகிறார். அவர்களின் மனநிலையை புரிந்த இயேசு மக்களிடமும் மிக தெளிவாக தன்னை பின்பற்ற வேண்டுமென்றால் முதல் தகுதியாக இருக்க வேண்டியதாக தன்னலம் துறந்து தம் சிலுவையை தூக்கி கொண்டு பின்பற்றட்டும் என்கிறார். ஏனெனில் தம் உயிரை காத்துக்கொள்ள விரும்பும் எவரும் அதை இழந்து விடுவர். என் பொருட்டும் நற்செய்தியின் பொருட்டும் அதை இழப்பவரோ மிகுதியாக பெற்றுக்கொள்வர் என்கிறார். இவ்வார்த்தைகள் முற்றிலும் சீடர்களின் புரிதலுக்கு மாறுபட்டதாகவே இருக்கிறது. இதுவே அவர்கள் புரிந்து கொள்ளாததும் இனி புரிந்து கொள்வதும் கற்றுக்கொள்ள வேண்டியதுமான நிலையுமாக இருக்கிறது. அன்பு நிறை நெஞ்சங்களே, நமது வாழ்விலும் கூட நாம் நமது புரிதலுக்கு ஏற்றாற்போல், நமது விருப்பத்திற்கு ஏற்றாற்போல், நமது எதிர்பார்ப்பு மற்றும் எதிர்நோக்கிற்கு ஏற்றாற்போல் இருக்க வேண்டும் என்கிறோமே ஒழிய உண்மையான யதார்த்தத்தை ஏற்றுக்கொள்ளவோ அல்லது புரிந்து கொள்ளவோ முற்படுவதில்லை. நான் பிடித்த முயலுக்கு மூன்று காலு தான், அவ்வளவுதான், அதற்கு மேல ஒன்றும் பேசப்படாது என்று சொல்லுகிறோம். ஆகவே நமக்கு ஏற்றாற்போல் மற்றவர்களை மாற்ற நினைக்கிறோம். இன்றைய நற்செய்தியில் பேதுரு சொல்வதும் இதுவே. பேதுருவின் இடத்தில் நம்மை நிறுத்தி சிந்தித்து பார்ப்போம். நமது வாழ்வில் அனைத்தும் நன்றாக சென்று கொண்டிருந்தால், நாம் நினைப்பதற்கு ஏற்றாற்போல் இருந்தால் குட், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அதுவே சில தடங்கல்கள் நமது எதிர்பார்ப்பிற்கு மாறாக நடந்துவிட்டால் ஏற்றுக்கொள்ள மனது இல்லை, அதனை புரிந்து கொள்ளவும் பக்குவம் இல்லை. உண்மைதான், நாம் முதல் படியிலே நின்றுவிட்டால் பிறகு எப்படி இரண்டாவது படியான மற்றொரு யதார்த்த நிலை இருக்கிறது என்று புரிந்து கொள்வோம்? அவர்களுடைய புரிதல் இவ்வாறாகத்தான் இருந்தது. ஆனால் அவர்கள் அதையும் தாண்டி புரிந்து கொள்ள வேண்டியது இன்னும் அதிகமாகவே இருக்கிறது என்பதை இயேசு அவர்களுக்கு விளக்கம் தருகிறார். தங்களது குறுகிய வட்டத்திற்குள் தன்னை சுருக்குவதோடு மட்டுமல்லாமல் அவ்வட்டத்திற்குள் மற்றவர்களையும் சுருக்கிவிடுகின்ற அறியாமையை தான் இது குறிப்பிடுகிறது.
நாமும் சில நேரங்களில் நமக்கு சாதகமாக சூழ்நிலையை அமைத்துக் கொள்ளுதல் ஒரு விதத்தில் விவேகம் என்று சொன்னாலும், ஆனால் அந்த சூழ்நிலையை தவிர வேறு உலகமே இல்லை என்று மற்றவர்களின் விசால பார்வையையும் சுருக்க நினைப்பது விவேகம் அன்று. இதனை அறியாமை என்றும் கள்ளத்தனம் என்றும் தான் சொல்ல வேண்டும். அன்பிற்குரியவர்களே, நம்மை சிந்தித்து பார்ப்போம். நாம் எவ்வாறு நமது விசுவாசத்தில் இருக்கிறோம்? நமது இறை விசுவாசம் பற்றிய நமது புரிதல் குறுகிய வட்டத்திற்குள் நமக்கு சாதகமானதாக இருக்கிறதா, அல்லது புரிந்து கொள்ள வேண்டிய யதார்த்த மனநிலை தேவைப்படுகிறதா? அதே போன்று நமது அன்றாட வாழ்வில் மற்றவர்களோடு உள்ள அணுகுமுறையில் நமது புரிதல் மற்றும் நிலைப்பாடு எவ்வாறு இருக்கிறது என்பதை சிந்திப்போம். இயேசுவினிடத்திலே வேண்டுவோம். ஆழமான விசுவாசத்தோடு வாழ்வின் யதார்த்த நிலைகளை புரிந்து கொண்டு ஏற்று வாழக்கூடிய மனநிலையை கற்றுத்தாரும் ஆண்டவரே என்று அவரிடத்திலே இறைஞ்சுவோம். இறைவன் என்றென்று வாழ்த்து பெறுவாராக. ஆமேன்.
நீயே எமது வழி, எமது வழி, நீயே எமது ஒளி, எமது ஒளி, நீயே எமது வாழ்வு ஏசையா, எமது வாழ்வு ஏசையா, ஏசையா.